கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் தாமதப்படுத்துறது, தள்ளி போகுது, இல்ல திருமணம் முடிவாகி கல்யாணம் பண்ண போற ஸ்டேஜ்ல ஏதாவது ஒரு வகையில அந்த திருமணம் நின்று போகுது. நார்மலாவே ஒரு ட்ரீட்மெண்ட் போய்க்கிருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் மூலமா அது ஏதோ ஒரு தடங்கள் மாதிரி போய்க்கிருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த 2026 ஒரு பெஸ்டான ஒரு எதிர்பாராத ஒரு நற்பலன்கள் கொடுக்க போற. முழிச்சோடனே சூரிய பகவானை பார்த்து வழிபாடு பண்ணணும். அது எல்லா வித படிப்புக்குமே கை கொடுக்கும். அவங்க அந்த ஆற்றல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது ஒரு பெரிய பாசிட்டிவை கொடுக்கும். துர்க்கை அம்மனுக்கு போய் விளக்கு போட்டுவாங்க. ஈவினிங் டைம் 6 மணில இருந்து ஒரு 7 o'clockக்குள்ள சரி போய் விளக்கு போட்டு வர்றதுனால அந்த திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து.
ஸ்ரீ VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் ஜோதிடரசி யோக பிரபா இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
புத்தாண்டு நெருங்கிருச்சு. இந்த 2026ல கடகராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்?
கடகராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவேவும் எப்பவுமே எந்த ஒரு இடத்துலயுமே ராசி பலன் சொல்லும் போது கடகராசிக்காரவங்களுக்கு எப்பேற்பட்டவங்களாலும் சரி கீழே வந்து சொல்றாங்கன்னா எப்பவுமே எங்களுக்கு மோசமா தான் இருக்கு, மோசமா தான் இருக்கு அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவாங்க.
ஒரு நல்லதையாவது சொல்லுங்க,
அவங்க எல்லாத்துக்குமே இந்த கடகம் வந்து இந்த 2026 எப்படி இருக்குன்னா, ஒரு இதுக்கு முன்னாடி உள்ள மோச அளவு எல்லாமே கடந்து ஒரு நல்ல அடுத்த ஒரு 2 ஸ்டெப் எடுத்து வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்குண்டான வழியை கொண்டு போய் காமிக்க போது இந்த 2026 நம்பலாம்.
நம்பலாமா?
ஏன்னா இந்த 2026 வந்து அவங்க இதுக்கு முன்னாடி கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இந்த வருடத்துல இருக்குது. அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முதல் நிகழ்ச்சியா சுப நிகழ்ச்சியாவே என்னன்னா அவங்க வீட்டுல சுப நிகழ்ச்சிக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாவே இருக்கும்.
கல்யாணம், காது குத்து, ஏதாவது ஒரு
என்ன ஒரு ஃபங்க்ஷனாலும் சரி அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி சுப விரயம் தான் இந்த 2026ல கடகராசிக்கு இருக்க போகுது.
ம்
எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க திருமணனாலும் சரி ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல தடங்களாகிட்டே இருக்கும். ஏன்னா எப்பவுமே கடகராசிக்கு ஏதாவது ஒரு தடங்கள் அதிகமாக தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும் மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. கடகராசினாலுமே ஒரு ஒரு வெக்ஸான மனப்பான்மையில தான் இருப்பாங்க. அவங்களாம் இந்த 2026ல கொஞ்சம் பிரிஸ்கா ஆயிருக்கலாம். இல்ல ஓகே இந்த 2026 மற்ற வருடத்தை போல இல்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுக்கலாம். ரொம்ப மெயினா சொன்னப்போனா திருமணத்துக்கு சொல்லலாம்.
ம்
இன்னும் ரொம்ப ராசியில கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் தாமதப்படுத்துறது, தள்ளி போகுது, இல்ல திருமணம் முடிவாகி கல்யாணம் பண்ண போற ஸ்டேஜ்ல ஏதாவது ஒரு வகையில அந்த திருமணம் நின்று போகுது. இந்த மாதிரியான நிறைய நெகட்டிவான தாட்லாம் இருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த 2026 ஒரு பெரிய பாசிட்டிவ்.
ம்
நீங்க எதிர்பாராத இதற்கு முன்பு நீங்க நிறைய இது உங்களை அவாய்ட் பண்ணி போன எல்லாமே அதை விட பெஸ்டா உனக்கு கொடுக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி திருமணத்துல ஆணோ பெண்ணோ உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த அளவுல ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த ஒரு இடத்துல அமையும்.
ம்
அதுக்குண்டான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அடுத்து இதுலயே வந்து பார்க்கும்போது இந்த குழந்தை பேர் இல்ல, அது வந்து குழந்தை பேர் கொஞ்சம் தாமதமாயிருக்கும் அவங்களுக்குலாம்.
ம் ம்
இல்ல ஏதாவது ஒரு வகையில அவங்களும் முயற்சி பண்ணிக்கிருப்பாங்க, அவங்க ஒரு பிளானிங்ல தள்ளி போட்டிருப்பாங்க.
தள்ளி போட்டிருக்கலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா அவங்களுடைய சரி ஓகே நம்ம கொஞ்சம் இதாயிட்டு பண்ணிக்கலாம், ஒரு தொழில நல்லா இல்லை ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படி உள்ளவங்களுக்குலாம் கொஞ்சம் அவங்க பிளான் முடிஞ்சதுக்கு அப்புறமே கொஞ்சம் தாமதமாயிருக்கும். அதுல அவங்க ரொம்ப வெக்ஸ் ஆயிருப்பாங்க. இல்ல நார்மலாவே ஒரு ட்ரீட்மெண்ட் போய்க்கிருப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட் மூலமா அது ஏதோ ஒரு தடங்கள் மாதிரி போய்க்கிருக்கும். அவங்க எல்லாத்துக்குமே இந்த 2026 ஒரு பெஸ்டான ஒரு எதிர்பாராத ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறதுல இந்த குழந்தை பேரும் உண்டு.
ஓகே.
ஆமா, நீங்க அவங்க ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இத்தனை வருஷமா தடங்களானதுல அது எல்லாமே ஒரு நல்ல விஷயத்த கொண்டு போய் கொடுக்கறதுனால ஒரு குழந்தை பேரு உண்டாக போகுது. இத்தனை நாள் தாமதப்படுத்திருக்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல, அதாவது அவங்க எதிர்பாராத ஒரு பலன் கொடுக்க போகுது.
இது இல்லாம உடல் சம்பந்தப்பட்ட வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்கா?
உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மெயினா வந்து கண் வலி தான். ஏன்னா அவங்களுக்கு கண் வலி தலைவலி தான் ரொம்ப அதிகமா இருக்கும்னு ஏதாவது ஒரு வகையில அவங்க சும்மா ஃபோன் நோண்டிக்கிறதுனாலும் சரி, சிஸ்டம் வைஸ் அதிகமா ஒர்க் பண்ணுவாங்க.
ம்.
இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம் கண் தலைவலி தான் அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க. பேசிக்கா அந்த அந்த வேலையில வேலை பார்க்கலைனாலும் பரவாயில்ல, தலைவலி இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற வாய்ப்பு அதிகமா இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. அவங்க எல்லாத்துக்கும் மெயினான விஷயம் என்னன்னா ஹீட் அதிகமா இருக்கும்.
ம்.
அந்த ஹீட் மூலமா கொஞ்சம் அவங்க வந்து ஒரு ஆயில் டெய்லி வச்சுக்கிறதுனாலும் சரி, ஒரு சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனாலும் சரி, அந்த ஹீட்டை அவங்க கொஞ்சம் கண்ட்ரோல் கொண்டு வந்துக்கலாம். ஏன்னா அது ஒண்ணுதான் உடல்நிலையை அவங்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம்.
ரொம்ப பெரிய உடல்நிலை பாதிப்புல எதுவுமே கிடையாது. அந்த ஹீட்டு தான் இவங்களுக்கு பிரச்சனையே. ஹீட்டு, அஜீரண கோளாறு, இது மட்டும் அவங்க சரி பண்ணிட்டாங்கன்னா வேற எந்தவித பாதிப்புமே ஏற்படாது.
கல்வி சம்பந்தப்பட்டு பேசலாம்.
கல்வி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே நல்லா படிக்கிற பசங்க தான். அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் படிப்புல நாட்டம் இல்லாம போறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது.
டைவர்ட் ஆகிறதுக்கு.
டைவர்ட் ஆவாங்க. அவங்க ஒரு வலையில போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன விஷயம்தான், ஒரு விளையாட்டுத்தனமா இருக்கிறதுனாலும் சரி, இல்ல அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல வேற ஒரு விஷயத்துல நாட்டம் இருக்க போய் படிப்பு விஷயத்துல கோட்டை விட்டுருவாங்க. ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாம போயிடும். இல்ல லீவ்ல வேலைக்கு போனவங்க நான் வேலைக்கு போறேன், நான் படிக்க போகல, சும்மா நார்மலா 10th 12th படிக்கிற பசங்களே உன் படிப்புக்கு பயந்துகிட்டு நல்லா எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
வீட்லயே யோசிப்பாங்க. ஏன்னா 10th நல்லா படிச்சிருப்பான், ஆனா +2ல நல்லா படிக்க மாட்டான். ஸ்டார்டிங்ல இருந்தே ஒண்ணு ஃபெயில் ஆகுறது, ரேங்க் கம்மியாகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வரும். அவங்க எல்லாத்துக்குமே என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த 2026ல இருந்து அவங்க சூரிய பகவான் வழிபாடு பண்ண சொல்லுங்க. படிக்கிற பசங்களை சூரிய பகவான் வழிபாடு பண்ண சொல்றது. காலைல எந்திரிச்சு வந்து எந்திரிச்சோனே குளிச்சோடனே சூரிய பகவானை பார்த்து வழிபாடு பண்ணணும். அது எல்லா வித படிப்புக்குமே கை கொடுக்கும்.
ம்.
அவங்க அந்த ஆற்றல்ல வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது ஒரு பெரிய பாசிட்டிவை கொடுக்கும். சரி ஓகே நம்ம படிக்கலாம், கொஞ்சமாவது யோசிக்கலாம்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, பேரண்ட்ஸ் வந்து கடகராசிக்காரவங்க மேக்சிமம் அந்த குழந்தைகளை கஷ்டப்படாம வளர்க்குறது. அவங்களுக்கு உங்க கஷ்டத்தை எடுத்து சொல்லணும். ஓகே நம்ம நிலைமை இவ்வளவு தூரம் இருக்கு, நீ படிச்சாதான் நம்ம குடும்பம் முன்னுக்கு வரும் அப்படிங்கிறதான நிறைய விஷயங்கள் அவங்க புரிதல் அவங்களுக்கு கொடுக்கணும்.
புரிதல்.
ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பரவாயில்லன்னு செல்ல கொடுத்து காசு அதிகமா கொடுத்து சரி ஓகே நம்ம பிள்ளைன்னு நம்பிக்கை விடுவாங்க. ஆனா அவங்க பசங்களோட சேர்ந்து பிள்ளைங்களோட சேர்ந்து கொஞ்சம் அந்த காசை செலவழிச்சு ஆடம்பரமான ஒரு லைஃபுக்காக ஆசைப்படுவாங்க. ஸோ இவங்க ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் குழந்தைங்களை வந்து கொஞ்சம் இந்த வருஷத்துல ஸ்டார்டிங்ல இருந்தேவும் அந்த புரிதலை ஏற்படுத்தும். அப்படிங்கும்போது அவங்களுடைய கஷ்டம், பெற்றவங்களுடைய கஷ்டம், நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு உண்டான எவ்வளவு இம்பார்ட்டன்ட் சொல்லி அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த வருடத்துல இருந்து ஒரு நல்ல முடிவு அவங்க எடுத்துட்டு ஒரு அதுக்குண்டான வழியை பார்த்து போக ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. கடகராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு இருக்குங்க?
கடகராசிக்காரங்களுக்கு மெயினான வழிபாடு நம்ம சொல்றது என்னன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணணும்.
ம்.
ஏன்னா அம்மன் வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணணும். போய் விளக்கு போட்டு வரணும். கடகராசிக்காரங்க சரி, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, போய் விளக்கு போட்டு வரணும். மேக்சிமம் வந்து திருமணம் வந்து தள்ளி போகுது, திருமணம் ஆகலைன்னு சொல்றவங்க எல்லாத்துக்குமே துர்க்கை அம்மனுக்கு போய் விளக்கு போட்டுவாங்க. ஈவினிங் டைம் 6 மணில இருந்து ஒரு 7 o'clockக்குள்ள சரி போய் விளக்கு போட்டு வர்றதுனால அந்த திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு வந்து அதிகமா வரும்.
ம். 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 ம்.
வேகமாவே திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா வரும். ஸோ முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா கடவுள் அருள் கிடைக்கும்.
ரொம்ப நன்றி மேம்.
நன்றி சார்.